ஆத்தூர் சித்தையன் கோட்டை பேரூராட்சி சேடப்பட்டி அருள்மிகு ஸ்ரீ கோட்டை பெரிய பகவதி அம்மன் மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் சித்தையன் கோட்டை பேரூராட்சிக்குட்பட்ட சேடப்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ கோட்டை பெரிய பகவதி அம்மன் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக கோவில் திருப்பணிகள் முடிவுற்ற நிலையில் கோவில் நிர்வாகத்தினர் சார்பாக கும்பாபிஷேகம் நடத்திட முடிவு செய்து காசி, ராமேஸ்வரம், கொடுமுடி, குடகனாறு, சுருளியாறு, தலைக்காவேரி உள்ளிட்ட சில புனித ஸ்தலங்களிலிருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்கள் யாகசாலையில் வைத்து 4 கால பூஜைகள் நடைபெற்ற பிறகு சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து கோவிலை சுற்றி வலம் வந்து கோவில் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்ற மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் இருந்த ஸ்ரீ கோட்டை பெரிய பகவதி அம்மனை வரிசையில் நின்று பக்தர்கள் தரிசனம் செய்தனர். இவ்விழாவில் கலந்து கொண்ட 5000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது.